வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தான் வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பதிவுன்னா, பிரிட்ஜி ஒன்று எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பிரிட்ஜி ஒன்று வாங்கினேன். வாங்கி வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. ஒரு வருஷம் நல்ல நல்லா தான் நல்லா தான் கூலிங் ஆயிடுச்சு. நல்லா எது எடுத்தாலும் நல்லா கூலிங் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த பிரிட்ஜை வச்சு தான் நான் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃப்ரிட்ஜை பாருங்கள். L G company five star L G company. இது வாங்கி ஒரு வருஷம் தான் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஃப்ரிட்ஜ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வருஷம் தான் ஆச்சு, நல்லா இதாக இருக்குது. ஆனால் உள்ள கூலிங் மட்டும் ஆக மாட்டேங்குது. கூலிங் மட்டும் ஆக மாட்டேங்குது. அதனால் கரண்ட்லாம் உள்ளே வரும், கரண்ட்டு எல்லாமே இருக்குது, எல்லாம் சவுண்டு எல்லாமே கேட்கும். அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வாங்க, உள்ளே நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்குள்ள இந்த கதையை சொல்கிறேன். எல்லாம் சவுண்டு எல்லாமே கேட்கும். ஆனால் வந்து எல்லாம் லைட்டு எல்லாமே எரியுது. ஆனால் கூலிங் மட்டும் ஆக மாட்டேங்குது. ஆனால் வாங்கி இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி ஒரு வருஷம் தான் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானும் இப்போ கம்பெனியில் ஒரு மூணு வாட்டி நான் தொடர்ந்து ஃபோன் போட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி நாளைக்கு வர்றேன், நாளைக்கு வர்றேன், இன்றைக்கி வரேன்னு சொல்ல தான் செய்கிறாங்க. அவங்க அப்போ என்ன என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சவுண்டு எல்லாமே வருது. சவுண்டு எல்லாமே சவுண்டு கேட்கும் பார்த்துருங்க. எல்லாம் இப்போ லைட்லாம் எல்லாம் எரியுது. ஆனால் கூலிங் மட்டும் ஆகிறதில்ல. அதை இப்படி சொன்னேன், அந்த கம்பெனியில் வாங்கின இடத்துல கம்பெனியில் சொன்னேன். எல்ஜி கம்பெனி ஷோ ஷோரூமில் கேட்டு என்ன சார் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு, கேரண்டி மூணு வருஷம் கேரண்டி இருக்குங்க, அந்த பில்லெல்லாம் எல்லாம் வச்சுருக்கிறேன். அவங்கள கூட்டு கூட்டு பார்த்து கான்டாக்ட் பண்ணால் கூப்பிட்றாங்க, போனுச்சு கூப்பிட்றேன், இன்னும் வர்றேன் வர்றாங்கிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் கொண்டு வாங்க, பிரிச்சே கொண்டு வாங்க, நாங்கள் ரெடி பண்ணி தரோம். நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இங்கேருந்து வண்டியில் ஏற்றி எப்படியும் கோயம்புத்தூர் போகணும், டவுனுக்கு போகணும், கோயம்புத்தூர் போகணும். அங்கே போய் இங்கே எப்படி ரெண்டாயிரரூவா கேட்பாங்க. எப்படியும் லேபர் எப்படி வண்டியை கொண்டு போய் போயிட்டு வரக்கும் ரெண்டாயிரம் ஆகும். அவங்க வந்து அங்கே ஒரு தனி லேபர் போடுறாங்க, என்னமோ தெரியல. ஆனால் பிரிட்ஜு வந்து கேரண்டி இருக்குது. ஏன்னா ஏதாவது திடீர்னு ஒரு பெருசாக ஏதாவது போச்சு, ஏதாவது சிலிண்டர் போச்சு, ஏதாவது ஒன்று போச்சுன்னா அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து லேபர் உண்டா இல்லைன்னு தெரியல, அதுவும் கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஃபைவ் ஸ்டார் பார்த்துருங்க, இந்த இந்த க கம்பெனி ஃபைவ் ஸ்டார். அதுக்கு உங்களுக்கு பழையபடி உள்ள காமிக்கிறப்பாங்க எப்படி இந்த வாங்கி இது வாங்கி ஒரு வருஷம் தான் ஆச்சு பாருங்கள், காமிக்கிறேன் வாங்க உள்ள வாங்க, பழையபடி காமிக்கிறேன் வாங்க. ஆனால் எல்லாம் லைட்டு எல்லாமே எரியுது, கரண்ட் எல்லாமே வருது. ஆனால் கூலிங் மட்டும் தான் ஆக மாட்டேங்குது. நானும் அந்த ஆஃபீஸில் கேட்டேன், எல்ஜி ஷோரூமில் கேட்டேன், இப்படி இருக்குங்க எல்லாமே கரண்ட் வேலை செய்யுதுங்க, ஆனால் கூலிங் வர மாட்டேங்குது, லைட்லாம் எரியுது, எல்லாம் சவுண்டு வருது, ஆனால் கூலிங் ஆக மாட்டேங்குது, வாங்கி ஒரு வருஷம் தான் ஆச்சுன்னு நான் பழையபடி சொன்னேன். சொன்னு அவங்க இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்ல தான் செய்கிறாங்க. ஆனால் வர மாட்டேங்கிறாங்க, இன்னும் இது கூட வர மாட்டேங்கிறாங்க பார்த்துங்க. ஆனால் இன்னும் பழையபடி நேரடியாக போய் இப்போ நான் நேரடியாக கொண்டு வரேன். இன்னும் இன்னொருக்க ஃபோன் போட்டு, சார் என்ன பிரித்து வேணால் கொண்டு வரேன் சார், எனக்கு இங்கேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் லேபர் வாங்க சார். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு மூணு வருஷம் கேரண்டி தந்திருக்காங்க, ஒரு வருஷம் தான் முடிஞ்சிருக்குது, ரெண்டு வருஷம் இரு இருக்குல்ல. அவங்க சரி அவங்க வர முடியலன்னா சார் நான் கொண்டு வரட்டா, அதுக்கு நீங்கள் நம்ம ரெண்டாயிரரூவா லேபர் கேட்குறாங்க சார், வண்டியில் கொண்டு வரதுக்கு ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க, அதுக்கு நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் தான் அவங்க வருவாங்க. நம்ம வந்து அவங்கள வந்து ஏதாவது ஏதாவது பேசிகிட்டு இருந்தால் தான் ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி போக முடியாத வரும். நானும் ரெண்டு மூணு வாட்டி தொடர்ந்து போட்டாச்சு பிரித்து. எனக்கு எதுக்குடா இந்த பிரித்து வாங்கணும் பார்த்தீங்களா, ஃபைவ் ஸ்டார் எல்ஜி.
பிரித்து உங்களுக்கு தொடர்ந்து காமிக்கிறேன். பாருங்கள், எப்படி கீழே பாருங்கள், பார்த்துங்க என்ன உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். நானும் வாங்கினா ஒரு மனசு எதுக்கு வாங்குறாங்க, பிரிட்ஜு நல்லாயிருக்கும், எல்ஜி கம்பெனி நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ஒரு வருஷம் நான் நல்லா தான் இருக்கேன். நான் கம்ப கம்பெனி போய் தப்பு சொல்லலை. என்ன ஆச்சு தெரியல, ஒரு சமயம் இடி மின்னலுக்காக போவோம் அப்படியும் போகல. நான் வந்து சர்ப்ளஸ் எல்லாமே வச்சுருக்கிறேன். அது வந்து உள்ளே சாயிண்ட், உள்ளே இருந்து வந்து கரண்ட் எல்லாம் உள்ளே இருக்குது. அது காமிக்கிறேன். அந்த சர்ப்ளஸ் எல்லாம் அந்த பாயிண்ட் எல்லாம் கூடிக்கிற அதில் வருங்க, எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் எல்லாம் வேலை செய்யுது, எல்லாம் கரண்ட்லேருந்து எல்லாமே கரண்டாக வேலை செய்யுது, நல்லா வேலை செய்யுது. அது ஒன்றும் தப்பு இல்லை. இது இருந்தாலும் எதுக்கு கூலிங் ஆக மாட்டேங்குது தான் அந்த சேட்டை கேட்கணும். அவங்களும் கம்பெனிக்காரங்க கரெக்டாக ஒரு இதாக சொல்ல மாட்டேங்காங்க. நான் சரி வந்து பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்ல செய்கிறாங்க, என்ன வர மாட்டேங்கிறாங்க. நானும் வாங்கின ஒரு நாளைக்கு மூணு வாட்டி போக மாட்டேன். பிரிட்ஜு இப்போ வந்து கரண்ட் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. நான் வந்து எல்லாம் உள்ள வேலை செய்யுது. ஆனால் கூலிங் மட்டும் வர மாட்டேங்குது. அதை அவங்க டவுட் கேட்டாங்க, ஏதோ சிலிண்டர் பிரச்சனை அப்படின்னு பா அவங்க சொல்கிறாங்க. நமக்கு அந்த டவுட் கட்டத்தில் அந்த சிலிண்டர் அங்கே பிரிட்ஜு எப்படி அவங்களுக்கு தான் தெரியும், எப்படி அவங்க தான் சொல்ல முடியும். நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது, முன்னெச்சரிக்கை சொல்ல முடியாது. அது நான் ரெண்டு பேரும் டவுட்டும் கேட்கல. சரி நம்ம கேரண்டி இருக்குல்ல, ஏதோ ஃப்ரீயாக பண்ணி தருவாங்க அப்படின்னு தான் நான் வந்து ஆஃபீஸில் போகணுன்னா ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்து ஒன்று பதில் சொல்கிறாங்க. நான் வரேன்னா வர மாட்டேங்கிறாங்க. பாருங்க, சுற்றி வர காமிக்கிறேன் பிரிட்ஜு. வாங்க பாருங்க, பிரிட்ஜு பாருங்கள். பிரிட்ஜு எல்லாம் red colour colour red colour. அதுக்கு பின்னாடி காமிக்க பின்னாடி சாத்தி வச்சிருக்கேன். நான் வந்து பின்னாடி கரெக்டாக தெரிய மாட்டேங்குது பாருங்க. பின்னாடி தெரிஞ்சு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்க, அந்த சைடுக்குள்ளே காமிக்கிறேன். ரெட் கலர் பிரிட்ஜ் தான் வச்சுருங்க. ஆனால் இப்படி பண்ண ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு ஒரு பிரிட்ஜு வந்து நம்ம சரி ஒரு கஸ்டமர் இவ்வளோ கூப்பிட்ருக்காங்களா, சரி என்னென்னு வந்து பார்க்கணும்ல, கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அதனால் நானும் வந்து <clears throat> முயற்சி ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஃபோன் போட்டிருக்கேன். ஆனால் இங்கே வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொஞ்சம் லைட்டாக மழை பெய்யுது. நேற்று ஃபுல்லாக நல்லா மழை தான். சரி கூப்பிட்டாலும் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டா டக்குன்னு வருவாங்களா. நானும் எத்தனை வாட்டி கூப்பிட்டு பார்த்தாச்சு, நான் வர்றேன் வர்றேன் வர்றேன். அதை என்னமோ என்னமோ அடுத்த ஃபோனில் போ போட்டு கேட்கணும். சார் நான் வந்து கொண்டு வந்துடுறேன் சார், ஃப்ரிட்ஜை நான் உங்கள் ஆஃபீஸ் கொண்டு வந்துடுறேன், உங்கள் ஷோரூம் கொண்டு வந்துடுறேன், எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க. ஆனால் லேபர் மட்டும் நான் எனக்கு ரெண்டு வருஷம் கேரண்டி சார், மூணு வருஷம் கொடுத்தீங்க, ஒரு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. அந்த பில்லு எல்லாம் வச்சுருக்கேன். நான் ரெடி காசு கொடுத்தா வாங்கினேன், லோனும் கிடையாது, ரெடி காசு கொடுத்தா வாங்கினேன். அதனால் எல்லாம் வச்சுருக்கேன். அந்த பில்லோட கொண்டு வரேன் சார். எனக்கு வந்து என்ன மிஸ்டேக் தான் சின்ன மிஸ்டேக், நீங்கள் வர முடியாது வர முடியாது, நீங்கள் ஃபோன் போட்டு தான் செய்கிறேன், நீங்கள் வர்றேன் வர்றேன்னு வர மாட்டேங்கிறீங்க. அதனால் கண்டிப்பாக நான் நானே ஆஃபீஸ் வரேன் சார், ஷோரூம் வரேன், எல்லாம் பில்லோட கொண்டு வரேன். வண்டி லேபர் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்து சொல்கிறீங்க சார். நம்ம நானும் இப்போ நானும் நீங்கள் கூட்டு கூட்டு பார்த்தா நீங்கள் வர்றேன் வர்றேன்னு சொல்கிறீங்க. நாங்கள் பிரிச்சியில் எல்லா எல்லா பொருளும் இதில் வைக்கணுமா சார்? ஒரு மாவு இருந்தாலும் புளிக்காமல் இருக்கணும். அந்த மாவு வந்து நம்ம கெட்டு போச்சுன்னா ஒரு அரைச்ச இடத்துல கெட்டு உள்ளே வைக்கணும். எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக சார். எந்த இருந்தாலும் பொருள் வந்து நம்ம உள்ள பிரிட்ஜில் வச்சாலும் கெடாது. அதனால தான் உள்ளே வைக்கிறதுக்காக அந்த பிரிட்ஜ் வந்து நான் வந்து எதுக்கு மெயினாக வந்து ஒரு வீட்டுக்கு பிரிட்ஜு தேவை. ஆனால் இல்லாதவங்க நிறைய இருக்கிறாங்க, இல்லாத கஷ்டப்படும் நிறைய இருக்கிறாங்க. சரி இருக்க வீட்டில் வந்து அவங்க கேட்கும்போது அந்த உள்ள பொருள் எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும் சார். ஆனால் இல்லாதவங்க நிறைய இருக்காங்க. நான் அவங்களும் தப்பாக சொல்லலை, இருக்கிறவங்க நிறையா இருக்காங்க, இல்லாதவங்க நிறையா இருக்காங்க. அவங்க பிரிட்ஜ் இல்லாமல் நிறைய பேர் அப்படி வைக்கிறாங்க சார். அவங்களும் தப்பு சொல்ல மாட்டேன் சார். அவங்க வந்து <clears throat> பிரிட்ஜு இருக்கிற வீட்டில் வந்து இப்படி நம்ம ஆஃபீஸ் வந்து நானும் ஷோரூமில் ஃபோன் போட்டு போட்டு பார்க்குறேன். ஃபோன் இன்னும் வர்றேன் இன்னும் வரேன் சொல்ல தான் தெரியும், என்ன வரமா இல்லை. மணி இப்போ மணி பாருங்கள், பன்னெண்டு மணிக்கு பார்க்க ஆக போகுது.
ம் காலையிலேருந்து ஃபோன் போட்டு ஃபோன் எடுத்து பேசுனா நான் நாலு நாள் போட்டிருக்கேன் உங்களை. நீங்கள் வரணுமா சார்? கண்டிப்பாக வாங்க. நீங்கள் வந்து ஒரு நாங்கள் வந்து எத்தனை வாட்டி உங்களுக்கு ஃபோன் போட்டோம், நீங்கள் மீண்டும் வாங்கன்னு நாங்கள் எனக்கு பிரிட்ஜ் வந்து நீங்கள் ஏதாவது சொன்னால் தான் நான் கொண்டு வந்துடுவேன். நீங்கள் வந்து இப்போ நான் அடுத்த ஃபோன் ஒரு பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவேன், நான் அடுத்த ஃபோன் போடுவேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த முடிவில் நான் இப்போ நான் வந்து பிரிட்ஜ் வேணால் கொண்டு வந்துடுவேன். எனக்கு வந்து கேரண்டி நீங்கள் ரெண்டு வருஷம் கேரண்டி இருக்குது, நான் பில்லு எல்லாம் கொண்டு வந்துடுவேன். அது போய் பிரித்து பாருங்கள், மேலெல்லாம் அது மேலெல்லாம் பொருள் வச்சு அது மேலெல்லாம் காமிக்க முடியல, கொஞ்சம் ஆஃப் தான் காமிக்க முடியாது, வருத்தப்படாங்க. அதனால் கண்டிப்பாக நான் கொண்டு வருவேன். எனக்கு லேபர் நீங்கள் தான் எனக்கு வண்டி லேபர், அப்புறம் உங்கள் வண்டி நீங்கள் தான் இருந்தால் உங்கள் ஷோரூம் ஒரு வண்டி இருந்தால் அனுப்பி விடுங்க, அதில் வேணால் பரவாயில்ல. எனக்கு அந்த லேபராக ரெண்டாயிரம் மிச்சம் வரும். எனக்கு இங்கே வேறு வண்டி பிடிச்சா ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க, போயிட்டு வரக்கு ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. எப்படியும் ஆற்றுக்குள்ளே தாண்டி வரணும், உக்கடம் உக்கடம் தான் நான் எடுத்தது. அதனால் அங்கே வர வேண்டியிருக்கு. எப்படியும் இங்கே வரக்கு ஆயிரரூவா போகிறக்கு ஆயிரம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா பிரித்து வந்து நட்டை குத்துற தான் வச்சுக்கணும், படுக்க வைக்க முடியாது, அது ஒரு பிரச்சனை. அதனால் எந்த பொருள் வந்து நம்ம இது ப இது வேறு என்ன கீழே படுக்கிட்டு ஏதோ வேறு வண்டியை குடிச்சு கொண்டு போயிடலாம். இது வந்து ஒரு டாடா ஏஸ் வண்டியோ ஏதோ ஒரு வண்டியோ பிக்கப் வண்டியோ அது ஒரு நட்டை குத்துற வச்சு தான் இந்த வந்து சிலிண்டருக்கு வந்து பாதுகாப்பு இருக்குன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அது கரெக்டாக தான், அது உண்மை சொல்கிறாங்க. பார்த்துங்க, ஃபைவ் ஸ்டார். அதெல்லாம் நான் வந்து இப்போ எனக்கு பிரிட்ஜ் வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க சார், நான் அப்படி கேட்டுக்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் நான் அவங்ககிட்ட எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டு கேட்டு தான் இருக்கிறேன். அவங்க வர்றேன் வரேன்னு சொல்கிறாங்க, இன்னும் வரல. அப்படி தான் சொல்கிறாங்க. உங்கள் ஆஃபீஸ் ஏதோ ஸ்டோர் வண்டி ஏதோ ஒன்று அனுப்பி விடுங்க. எனக்கு லேபர் இங்கே தான் வாடகை கேட்டேன், ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அதனால் வேண்டாம், நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் இந்த வண்டி அனுப்பிவிட்டா நான் பழையபடி அந்த வண்டி சேர்த்து கொண்டு வந்துடுவேன். தயவுசெய்து தயவுசெய்து ஒரு முயற்சி எடுங்க. முயற்சி நன்றி நன்றி. மீண்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றின்னு அழைக்கிறோம்.